அப்புறம் வணக்கம் மற்றும் மக்களே, welcome to my கரடி மாமா சேனல். இன்றைக்கி நம்ம என்னோடய ஃபஸ்ட்டு சென்னை வாழ்க்கையை பற்றி சொல்கிறேனே. 2001இல் +2 முடித்தேன். முடிச்சுட்டு 850, 860 வாங்கின மார்க்கு. ஆக்சுவலாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு டிப்ளமா அதெல்லாம் படிச்சிருக்கலாம். நான் வந்து அப்போது எங்கே படித்தேன்னு தெரில, ஏதோ இன்டர்நெட்டில் ஏதோ படித்தேன் போல இருக்குது. ஏரோஸ்பேஸ் படிக்கணும் அப்படின்ட்டு ஏஎம்ஐன்னு ஒரு கோர்ஸு, அது என்னன்னே தெரியாது. அது நானாக போய் எதையோ ஒன்று தேடி கண்டுபிடிச்சி அப்புறம் வந்து கோடம்பாக்கத்தில் ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட். ஏஎம்ஐனா அப்போ என்னன்னே தெரியாது. அது வந்து ஒரு அதுக்கப்புறம் அது பின்னாடி இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். வந்து இப்போ நம்ம வந்து கரஸில் படிக்கலாம், இல்லை பார்ட் டைமில் இன்ஜினியரிங் படிக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ அது இன்ஜினியரிங்க்கு தான். ஆனால் வந்து அதுக்கு நீங்கள் வந்து ஒரு பப்ளிக் செக்டர் ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு பப்ளிக் செக்டர் ஒரு ஆஃபீஸில் இன்ஜினியரிங் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு இல்லை ஒரு ப்ரைவேட் செக்டரில் கூட ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் டிப்ளமோ முடிச்சுட்டு அதுக்கு மேலே படிக்கிற படிப்பு அது ஆக்சுவலாக ஏஎம்ஐன்ற associate membership of institution of engineers. Institution of engineers அப்படின்றது கொல்கட்டாவில் இருக்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன். அந்த காலத்தில் நம்ம இப்போ ஐசிஏ இதெல்லாம் இருக்கு இல்லையா, சார்ட்டர்ட் இன்ஸ்டியூட் அப்படின்ட்டு ஐசிஏ, அந்த மாதிரி அது வந்து ஒரு சார்ட்டர்ட் கோர்ஸ் மாதிரி. அது வந்து ரொம்ப பழைய கோர்ஸ். இன்ஜினியரிங் இந்தியாவில் வந்து ஏஐசிடிஇ, அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரியான ஐஐடிக்கெலாம் முன்னாடியே வந்தது அது. அந்த மாதிரி ஒரு பாடி, ஒரு இன்ஜினியரிங் பாடி. இப்போ வந்து நிறையா இப்போ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி எல்லாமே இப்போ வந்து ரெகுலரைஸ் பண்ணிட்டாங்க. அதில் போய்ட்டு இருந்த காசெல்லாம் அப்போயோ 10,000 ரூபா எடுத்துன்னு போய்ட்டு கட்டிட்டு அங்கே சைதாப்பேட்டில் ஒரு ரூம் எடுத்தேன். சைதாப்பேட்டில் ரங்கநாத சபை பக்கத்தில் ஒரு குமரன் காலனின்ட்டு ஒரு ஏரியா. அங்கே போய் 500 ரூவா ரூமு. அந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 8 தான் இருக்கும். ரூமில் ஒரே ஒரு கதவு, ஒரு சின்னதாக ஒரு ஜன்னல் ஃப்ரண்ட்லேயே இருக்கும். மற்றபடி ஃபேனு அது இது எதுவுமே இருக்காது. ஒரே ரூம் தான். டாய்லெட்டு பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட்டு. அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமாக்காரங்க தான் இருப்பாங்க அந்த மாதிரி வீட்டுகளெல்லாம். நான் வேலைக்கும் போகல, படிக்கிறதும் வந்து அது வந்து சும்மா அது ஒரு 2 hours 3 hours course மாதிரி தான். மீதியெல்லாம் வீட்டில் தான் இருப்பேன். அப்படியே ஒரு 8 மாதம் ஓட்டினேன். வீட்டிலேருந்து காசு வாங்குவேன், மணி ஆர்டர் பண்ணுவாங்க, இல்லை நானே ஊருக்கு போவேன். அப்படியே ஒரு வருஷத்தை அங்கேயே கடத்தினேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு எக்ஸாம் எழுதுனா எல்லாமே ஃபெயில், ஒரே பேப்பர் மட்டும் பாஸ் ஆகிடுச்சு. இது வேலைக்கு ஆகாதுன்ட்டு அங்கேருந்து கிளம்பி ஊருக்கு போயிட்டேன். சென்னையில் பார்த்திங்கன்னா அப்போ சைதாப்பேட்டைன்றது ஒரு அப்போ அது பக்கத்தில் தானே, சரின்ட்டு நான் அந்த ஏரியாவில் தான் சுற்றிட்டுருப்பேன். சிஐடி நகர், சிஐடி காலனி, அந்த ரங்கநாத சபை, டி நகர், கோடம்பாக்கம், அப்புறம் ஜாஃபர் கான்பேட்டை, இந்த 100 அடி ரோடு. அப்போ வந்து 100 அடி 80 அடி ரோடு ஏதோ இருந்தது. அந்த பக்கம் கிண்டி நடந்தே சுற்றுவோம். அது மாதிரி இருக்கும். நன்றி மக்களே.